Hi friends, welcome to Malar Vanam. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்னு நம்புறேன். நாங்களும் எல்லாரும் ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கோங்க. ஸோ நான் வந்துட்டு ஊர்ல இருந்து பார்சல் வந்திருக்கு, அதுக்காக ரெடி ஆகி இல்லை. நாங்கள் வந்து ஒரு இதுக்கு போயிட்டு வந்தோம், செலிப்ரேஷன் போயிட்டு வந்தோம். நம்ம தமிழ் நியூ இயர் செலிப்ரேஷனுக்கு போயிட்டு வந்தோம். ஸோ நல்லா ஜாலியாக இருந்துச்சு. நல்லா சத்தம் போட்டு கத்திட்டு கொஞ்சம் வாய்ஸ் வந்து கொஞ்சம் டவுனாக இருக்குது. பட் ஓகே, எனிவே அது ஒரு ஹாப்பி. இன்னைக்கு பார்சல் வந்துருச்சு, இது ஒரு ஹாப்பி. போன பார்சலில் கொஞ்சம் அந்த திங்ஸ் எல்லாம் அதில் இருந்த சாரிக்கு ப்ளவுஸ் இதில் அப்படி மிக்ஸ் ஆகி தான் இருக்குது. ஸோ இது என்னென்ன இருக்குன்னு சொல்லி பார்க்கலாங்களா? வாங்க ஓப்பன் பண்ணலாம். பெட்டி பிரிக்கிறதுனால சந்தோஷம் தான் இல்லை? ஆக்சுவலாக ஃபஸ்ட்டு சின்னது தான் பிரிக்கலாம்னு நினச்சேன். அப்புறமா வந்துட்டு இல்லை இல்லை பெருசு பிரிப்பேன் ஃபஸ்ட்டு அப்படின்னு தோணுச்சு. நான் வந்து வளையல்லாம் கொஞ்சம் கழட்டிடுறேன், ஏன்னா பயங்கரமாக சத்தம் வந்துட்டு இருக்கு. ஒரு ரெண்டு வளையல் மட்டும் கையில் போட்டுக்கிட்டேன். பேசும்போது அப்புறம் இது கலகல கலன்னுச்சுன்னா நான் பேசுறது கேட்காம போயிடும். இந்த வளையலுக்கே ஒரு ஸ்டோரி இருக்குது. இது வந்துட்டு என்னோட ஃபர்ஸ்ட் ப்ரெக்னென்சி வளையல், அப்புறம் செகண்ட் ப்ரெக்னென்சி வளையலும் இன்னைக்கு மிக்ஸ் ஆயிருக்கு. பத்திரமா வச்சுருக்கேன் 14 வருஷமா. இது எதுக்கு சொல்ல வரேன் அப்படின்னா, நம்ம எந்த பொருளுமே வாங்குறது பெருசு இல்லை, அதை பத்திரமா வச்சுக்கிறது தான் சந்தோஷம் இருக்குது. ஸோ அதனால் எவ்வளோ ஆசையாக வாங்குறோமோ அதே மாதிரி பத்திரமா வச்சுக்கணும் எந்த பொருளையாக இருந்தாலும். ஓகே, ஓப்பன் பண்ணியாச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு மேலே இருக்கிறது என்னோட ட்ரெஸ்ஸு. ஸோ இதெல்லாம் நான் போடும்போது உங்களுக்கு தெரியும் இது நான் எப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ உங்களுக்கு நான் சொல்கிறேன். ஸோ இது ஒரு ரெண்டு ட்ரெஸ்ஸு. ஆக்சுவலாக கவன் குட்டி வந்துட்டு இந்த டிஷர்ட்டுக்காக தான் வெயிட்டிங். நான் அழகாக நான் இதை திறந்தேன் ஃபஸ்ட்டு. ஸோ கவனுக்கும் கபிலனுக்கும் அவங்க அப்பாவுக்கும் வாங்கினோம் இல்லையா, அதே மாதிரி கவனுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு ஆசை. அதனால கவனுக்கு வந்து வாங்கியாச்சு. நான் வந்து இது இப்போ அவனை கூப்பிட்டு கொடுத்துட்டு அதுக்கப்புறமா நான் வந்து உங்களுக்கு அடுத்து கண்டினியூ பண்ணுறேன். கவன், உங்களோட டிஷர்ட் வந்துருச்சு, வாங்க. இங்கே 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 வா, அங்கே பாரு, வீடியோ பாரு, கிட்ட வா. லேகா சித்தி தான் வாங்கி கொடுத்தாங்க. Thank you Lekha சித்தி சொல்லிடு.
Thank you, Lego City.
சத்தமாக சொல்லு.
Thank you, Lego City.
ம் ம் போடு. ம் போ.
What is it? Nothing in the back.
Nothing in the back. உனக்கு ஃப்ரண்ட்ல இருக்கு பாரு. கிட்ஸுக்கு ஃப்ரண்ட்ல தான் இருக்கும். ஓகேவா? நீ அப்பா மாதிரி பெரிய பிள்ளையா இருக்கும்போது உனக்கு பேக்ல இருக்கும். ம் போ, பட்டு போய் கண்டு விடு. சத்தம் போடாம மெதுவாக போங்க.
Okay.
ம் ஓகேங்க. அப்பா அவன் ஹாப்பி. இப்போ நம்ம அடுத்து வந்து நம்ம என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உள்ள போகலாம். இது வந்து என்னன்னு தெரியலையே. இது வந்துட்டு ஒரு டாப். இது மாதிரி லைட் கலர்ஸ் எல்லாம் மட்டும் கொஞ்சம் கவரில் வச்சு பேக் பண்ணி அனுப்புனாங்க வீட்டில். ஏன்னா ஏதாவது கரை ஆயிடுச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு.
இது வந்து ஒரு க்ராப் டாப் மாதிரி இருக்கும், ஒரு பேண்ட்டோடது. ஸோ நான் உங்களுக்கு அது நான் அதான் எப்பயாவது நான் ட்ரெஸ் போடும்போது உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து ஒரு க்ராப் டாப் மாதிரி இருக்கும். அடுத்தது இதை உண்மையாலுமே சொல்கிறேங்க, இதை வாங்கி எவ்வளோ நாள் ஆச்சு தெரியுமா? அந்த பிளாக் ட்ரெஸ் வாங்கிட்டு கிட்டத்தட்ட 1.5 வருஷத்துக்கு மேலே ஆயிடுச்சு. இப்போ தான் வந்து இதுக்கு இங்கே வர்றதுக்கான அமைப்பு இருக்குது. ஸோ நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இது வந்துட்டு நான் இதுக்கு ஊரில் இது பண்ணுறதுக்காக வாங்கினது. ஆனால் வந்துட்டு போக முடியல, அதனால் இங்கே எனக்கு வந்துருச்சு. Okay, black is my favourite. அடுத்து இது ஒரு ப்ளவுஸு, இந்த ஒரு சாரியோட ப்ளவுஸ் இது. ஸோ நான் உங்களுக்கு இந்த சாரீ வரும்போது காட்டுறேன். அடுத்தது ஒரு ஷார்ட் சுடிதார் மாதிரி, என்னோட most favourite short churidar, peach colour. இது அதோட பேண்ட்டு. அடுத்தது இது வந்து ஒரு ஹேங்கிங் வாங்கியிருக்கேன். இது அமேசானில் தான் வாங்கினேன். இந்த தடவை நான் வாங்கினது எல்லாரோட லிங்க்குமே என்னோட இதில் தான் இருக்குது. ஸோ அதனால் நீங்கள் நான் உங்களுக்கு காட்டும்போது அதோட லிங்க் வேணும் அப்படின்னா நான் கண்டிப்பாக எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள், நான் கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன் இந்த தடவை. அடுத்தது இது ஒரு பேண்ட்டு, இது ஒரு டாப்போட பேண்ட்டு. அப்புறம் இது ஃபஸ்ட்டு ஒரு ரெட் எடுத்தோம் இல்லையா, அந்த ரெட்டோட ஓவர் கோட் இது. அடுத்தது ஒரு அந்த அந்த பேண்ட்டோட ஷாலும் துப்பட்டாவும். இது நான் ஏற்கனவே பர்பிள் ஒன்று போட்டிருப்பேன் இதில் இதே மாதிரி, அதில் இது ரெட்டு. அடுத்தது இங்கே ஒரு ப்ளவுஸ் இருக்குது. ப்ளவுஸ்லாம் பெருசாக நான் எதுவும் டிசைன் வச்சு எப்பயுமே தைக்க மாட்டேன், ரொம்ப ரொம்ப ரேர் தான், அதனால் நார்மல் இதுதான். இங்கே ஒரு ஒயிட் டாப்பு, இது ஒரு ஒயிட் டாப். அடுத்து இங்கே ஒரு இதுவும் டாப் தான். இந்த டாப்லாம் நான் வந்து மிந்த்ராவில் வாங்கினேன். கொஞ்சம் பயந்து பயந்து தான் போட்டேன். இதான் ஃபஸ்ட் டைம் வாங்குறாங்க, எப்படி இருக்குமோ என்னமோன்ட்டு. பட் இப்போ தெரில எனக்கு, சைஸ் எல்லாம் போட்டு பார்த்தா தெரியும். இதெல்லாம் ஸ்கூலுக்கு போட்டு போகிறதுக்காக வாங்கினது. ஸோ பார்க்கணும். அப்புறம் என்னோட ஃபேவரட் இன்ஸ்டோர் குர்த்தா. லாஸ்ட் இதில் பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக சாரியாக இருந்திருக்கும். இதில் கொஞ்சம் ஓரளவுக்கு குர்த்தா இருக்கும், ரொம்ப இல்லை குர்த்தா கொஞ்சம் கம்மியாக தான் இருக்குது. ஸோ இது வந்துட்டு ஒரு லாங் ட்ரெஸ். நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, எனக்கு லாங் ட்ரெஸ்னால் ரொம்ப பிடிக்கும்ட்டு இது இன்ஸ்டோரில் வாங்கினது. இதுதான் நான் சொன்ன அந்த ஹேங்கிங்கு. இது இப்படி இருக்கும். அந்த ஹேங் பண்ணும்போது உங்களுக்கு காட்டுறேன் இது. அடுத்தது இது வந்துட்டு என்னோட மெதுவாக சொல்கிறேன், இங்கே தான் இருக்காங்க அவங்க. அவங்க ஷர்ட் எனக்கு வாங்காதன்னு சொன்னாங்க, பட் அவங்களுக்கும் ஒரு ஷர்ட் வாங்கிட்டேன். ஏன்னா எங்களுக்கு இனிமேல் தாங்க பர்த்டே, ஆனிவர்சரி எல்லாமே வரும். ஸோ இந்த டைமில் தான் நான் கொடுக்க முடியும், அதனால நான் வாங்கிட்டேன். இது வந்துட்டு ஃபஸ்ட்டு ஒரு டாப் எடுத்தோம் இல்லையா, அதோட பேண்ட்டு. இது வந்துட்டு பலாசோ பேண்ட் மாதிரி இருக்கும்.
அப்புறம் நம்ம ஃபஸ்ட்டு எடுத்தோம்ல அந்த ப்ளவுஸோட, பிங்க் ப்ளவுஸோட சாரீ. ஐயோ எப்படா கட்டுவேன் இருக்கு இது எனக்கு ஃபேவரட் சாரீ. அடுத்தது பசங்க ரூமில் மாட்டுறதுக்காக கொஞ்சம் விநாயகர்லாம் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அவங்க தனியாக இப்போ தான் தூங்க வச்சுருக்காங்களா, நான் வச்சுருக்கேன்னா அதனால் பயப்படுறாங்க கொஞ்சம். ஸோ அதனால் அவங்க ஒரு சாமி ஃபோட்டோ மாட்டினா கொஞ்சம் ஹாப்பியாக ஃபீல் பண்ணுவாங்கன்ட்டு. எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃபஸ்ட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு காடுனா குலதெய்வத்துக்கு அப்புறம் விநாயகர் தான். ஸோ எதனாலன்னு தெரியல, எனக்கு பிடிச்சதுனால பசங்களுக்கு பிடிச்சிருச்சா என்னன்னு தெரியல. பட் விநாயகர் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் ரெண்டு பசங்க ரூம்லேயும் மாட்டுறதுக்காக ரெண்டு விநாயகர். இது வந்துட்டு நான் வந்து அமேசானில் வாங்கினேன். கொஞ்சம் நல்லாவே இருக்குது, நல்ல ஒரு நல்ல போர்டு சூப்பராகவே இருக்குது. அடுத்து அந்த க்ரீன் வாங்கினோம் இல்லையா, அதோட குர்த்தா. அப்புறம் இங்கே ஒரு வால் ஸ்டிக்கரு. நான் உங்களுக்கு இதை பிரித்து ஒட்டும் போது நம்ம ஏற்கனவே நம்ம வீட்டில் வச்சுருக்கோம் இல்லையா, அந்த 4 ஸ்டிக்கர் ஆஃபீஸ் ரூமில் முன்னாடி இருந்த ஆஃபீஸ் ரூமில் ஒட்டியிருப்பேன். ஸோ அதே மாதிரி இது ஒரு வால் ஸ்டிக்கரு. நான் உங்களுக்கு பிரித்து ஒட்டும் போது இதை காட்டுறேன். அப்புறம் இங்கே ஒரு சாரீ. இது வந்துட்டு முந்தான கலர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கலரில் இருக்கும். இது ஒரு சாரீ. அதுக்கப்புறம் இங்கே ஒரு என்ன சொல்லுவாங்க, இது சுங்குடி காட்டன் சாரீ. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப முன்னாடி வாங்கினதுங்க. ஆனால் இதுக்கெல்லாம் எனக்கு இதுக்கு மேட்சிங்காக எனக்கு ப்ளவுஸ் இல்லை. நான் பட் ஏதாவது ஒரு இது மேட்சப் பண்ணி போடும்போது நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு. பட் நல்லா இருக்குது, காட்டனாக இருக்குது. அப்புறம் இது ஒரு சாரீ, ரெட்டு எல்லோ. இதோட ப்ளவுஸ் வந்து லாஸ்ட் இதுலேயே வந்துருச்சு. அப்புறம் இது வந்து என் தங்கச்சி அவளுக்காக வாங்கின செட்டு போல். அப்புறம் வந்துட்டு நான் யூஸ் பண்ண மாட்டேன், நீ வேணால் யூஸ் பண்ணிக்கன்னு சொல்லிட்டு இதை வச்சுட்டா. அடுத்தது இது வந்து எங்கள் நாத்தனார் பொண்ணு எனக்காக வாங்கி கொடுத்துருக்க சாரீ. இதெல்லாம் வந்து எனக்கு பிளாக்னாவே போதும், மலர் ஹாப்பி. அப்புறம் இது ஒரு ஓவர் கோட்டு. அப்புறம் இந்த சாரி ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? திருச்சி வந்தல்லவா அந்த பாட்டோட சாரி. இதான். ஆனால் எப்படி சொல்கிறது, நம்ம அப்பயே வாங்கியிருப்போம். பட் எனக்கு இப்போ தான் மொத்தமாக பார்சல் போடுறதுனால இப்போ தான் எல்லாம் வந்துச்சு. அப்புறம் இதுவும் ஒரு ட்ரெஸ்ஸு. இதெல்லாம் வாங்கும்போது நான் நல்லா குண்டாக இருந்தேன். இப்போ பத்துமா என்னன்னு எனக்கு தெரியல, பட் பார்க்கணும். இது ஒரு டாப்பு, லாங் டாப் மாதிரி இருக்கும். அடுத்தது ஒரு ப்ளூ டாப் எடுத்தோம் இல்லையா, ஃபோனுக்கு போடுறதுக்குன்னு சொல்லிட்டு, அதே மாதிரி இது வந்து ஒரு ரெண்டு டாப்பு. ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால எடுத்துட்டேன். பட் எனக்கு இப்போ போட்டு பார்க்கணும் சைஸ் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இதெல்லாம் இப்போ தான் ரீசெண்டாக தான் வாங்கினேன்னா, அதனால் பார்சல் அனுப்ப போகிறோன்னு தெரிஞ்சு தான் டாப்பெல்லாம் கொஞ்சம் ஆர்டர் போட்டேன். ஸோ அதனால் இதெல்லாம் கரெக்டான சைஸ் தான் போட்டிருக்கேன். அவனோட சைஸும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா நான் போட்ட சைஸ்க்கு இது கரெக்டாக இருக்கும், பார்ப்போம். அப்புறம் வேல் கேட்டிருந்தேன். ஸோ பசங்க ரூமில் வைக்கிறதுக்காக தான் கேட்டிருந்தேன்.
இதுவும் பசங்க ரூமில் வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்களோட ஸ்டடி டேபிள் மேலே வைக்கலாம்னு சொல்லிட்டு வாங்கியிருக்கேன். ஸோ இது வந்துட்டு பசங்க ரூமுக்கு ஒன்று, என்னோடய ரூமில் ஒன்று, அப்புறம் அவங்க ஆஃபீஸ் ரூமில் ஒன்று, என்ன இது ரெண்டு பசங்களுக்கும் ரெண்டு, எனக்கும் அவங்களுக்கும் ரெண்டு இது சின்னது, ரெண்டு இது பெருசாக, அப்படி தான் கடையில் இருக்குன்னாங்க. ஸோ அதனால் அப்படியே வாங்கியாச்சு. அதுக்கப்புறம் இது வந்து ஒரு நைட் ட்ரெஸ். இது வந்து நான் எதில் வாங்கினேன்னா ஹோம் சீசன் வித் லவ் அவங்க இருக்காங்க இல்லையா, அவங்களோட இதில் நான் வாங்கினேன். அப்போ அவங்க லான்ச் பண்ணப்போ நான் வாங்கினேன். இப்போ இந்த இது அவங்கள்ட்ட இருக்கான்னு எனக்கு தெரியல. நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு சொல்கிறேன் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. இது ஒன்றே ஒன்று தான் வாங்கினேன்னு நினைக்கிறேன். எப்படி இருக்குன்னு அப்புறமா நான் சொல்கிறேன். எனக்கு இது துணி வைஸ் ஓகே, ஆனால் இப்போ வந்து இங்கே வந்து சம்மர், ஸோ அதனால் இது போட முடியுமான்னு எனக்கு தெரியல. ஆனால் இது வந்து நான் போட்டு பார்த்துட்டு உங்களுக்கு நான் ரிவ்யூ சொல்கிறேன். ஸோ துணி வைஸ் இது ரொம்ப நல்லாயிருக்கு. அடுத்தது இதுவும் ஒரு பிளாக் டாப்பு. இதெல்லாமே ஸ்கூல் போட்டு போகிறதுக்காக தான். இனிமேல் வந்துட்டு அந்த கொஞ்சம் குளிர் கம்மியாக இருக்கும் இல்லையா, அப்போ போட்டுக்கலான்ட்டு. இது முன்னாடி ஒரு ஸ்கர்ட் வந்துச்சு போன பார்சலில், அதோட ஷர்ட் இது. ஸோ இது டாப் மாதிரி இருக்கும் போடுறதுக்கு. அடுத்தது பார்த்தீங்கன்னா அவங்களோட ஷர்ட்டு. இதுவும் அவங்களுக்கு தான் ஷர்ட்டு. இது எங்கள் நாத்தனார் எடுத்து கொடுத்த ஷர்ட்டு அவங்களுக்கு. அடுத்தது இது நான் அவங்களுக்காக வாங்கின ஷர்ட்டு. ஐயோ எல்லாமே ரொம்ப எப்படி சொல்கிறது, புதுசுங்க, எல்லாம் டேக்கு கூட கிளிக்கலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா எல்லாம் சுருங்கி கிருங்கி இருக்குது, அயன் பண்ணி தான் போடணுங்க. அடுத்து இதுவும் நான் அவங்களுக்காக வாங்கின ஒரு ஷர்ட்டு. அப்புறம் இது ஒரு குர்த்தா. இது எல்லாமே இப்போ பெரிய சைஸ் தான், தெரியல எப்படி இருக்கும்ட்டு. நான் சொல்லியிருக்கேன் எனக்கு இந்த மெட்டீரியல் வந்து ரொம்ப பிடிச்சிருக்கு, மேலே இருக்கிறதே தெரியாத மாதிரி இருக்குன்னு. அதனால் எனக்கு இது ரொம்ப பிடிச்சி போயிட்டு நான் வாங்கினேன். அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இது வந்து ஒரு குட்டி விநாயகர் சிலை. இது எங்கே வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நான் அந்த வீடியோ நான் ரிலீஸ் பண்ணலை, நான் உங்களுக்கு சொல்கிறேன் எப்போ ரிலீஸ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு. இது ஒரு குட்டி சர்ப்ரைஸ். அப்புறம் இதுவும் வந்துட்டு காரில் தொங்க விடலான்னு சொல்லிட்டு வாங்கிட்டு வந்திருக்கேன். பட் எனக்கு தெரியல, என் ஹஸ்பண்ட்க்கு ரொம்ப காரில் திங்ஸ் இருந்தால் பிடிக்காது. பார்ப்போம், அவங்களுக்கு பிடிச்சதுன்னா ஓகே, அப்படி இல்லைன்னா வீட்டில் எங்கேயா மாட்டி விட்டுறலாம். அப்புறம் இதுவும் ஒரு குட்டி விநாயகர் என்னோட ஸ்டடி ரூமுக்கு மேலே மாட்டுறதுக்கு. அப்புறம் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்மளோட நியூ பூஜா ரூம் இருக்கு இல்லையா, அதுக்கு வந்துட்டு இது வந்து இது வைக்கிறதுக்கு, ஊதுபத்தி சாம்பிராணி அதெல்லாம் வைக்கிறதுக்கு. அதுக்கப்புறம் ஜுவல்லரி. அதுக்கப்புறம் இன்னொன்று இருக்குது, இன்னொரு இது வந்து இது இது நம்ம டெக்கரேஷன் ஐட்டம்ஸ், அவ்வளோதான். அதுக்கப்புறம் காப்பு ரெண்டு இருக்குது. இது ஏதோ ஒரு ட்ரெஸ்ஸோட பட்டன் இருக்குது. காப்பு வந்து போன இதில் பார்த்துருப்பீங்க, ஒரு காப்பு தான் இருந்துச்சு, இப்போ ரெண்டு காப்பு எக்ஸ்ட்ரா போட்டிருக்கேன் பசங்களுக்கும் அவங்களுக்கும். ஸோ அவ்வளோதான் இந்த பெட்டியில். இதில் ஒரே ஒரு ஜுவல்லரி மட்டும் இருக்குது, அது என்னன்னு பார்த்துடலாம்.
இது வந்துட்டு இயரிங்ஸ் தான் இருக்குது. ஓ யா, ஆமாம், இதை நான் சொல்லியே ஆகணுங்க. நான் வந்துட்டு இதை இன்ஸ்டாகிராமில் பார்த்தேன்னா, அப்போ வந்து ரேட் அதிகமாக இருந்துச்சு. சரின்னு சொல்லிட்டு மீஷோவில் பார்த்தேன். மீஷோவில் பார்க்கும்போது ரொம்ப கம்மியாக இருந்துச்சு, நான் போட்டேன். ஆனால் நான் போட்டு அடுத்த நாளே திரும்பி விலையை ஏற்றிட்டான். பாருங்க. ஸோ எனக்கு வந்து இது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. ரேட் கம்மியாக இருந்ததுனால தான் வாங்கினேன், இல்லைன்னா வாங்கியிருக்க மாட்டேன். அடுத்தது ஒரு ரொம்ப ரொம்ப சிம்பிளான ஒரு செட்டு பாருங்க, ரொம்ப அழகாக இருந்துச்சு. இது ரொம்ப சிம்பிள், ரொம்ப சிம்பிளான செட்டு, ரொம்ப அழகாக இருந்துச்சு. அதனால இதுவும் ஒன்று வாங்கினேன். இதுவும் வந்து மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து அதோட இயரிங்ஸ். இயரிங்ஸ் ரொம்ப பிடிச்சிருச்சு. ஏன்னா இது வந்து நம்ம டாப் போட்டு போடுறோம் இல்லையா, அந்த ஜீன் அந்த இதுக்கும் போடலாம். இது வந்து அழகாக இருந்துச்சு. அதுக்கு அடுத்தது அப்புறம் 2-3 குட்டி கம்பல் இருக்குது. இது ஆல்ரெடி இதே மாதிரி பிங்க் ஒன்று வச்சுருக்கேன். இப்போ ஒயிட்டு, அடுத்து ஒரு க்ரீன். எந்த ட்ரெஸ் போடுறோமோ அந்த ட்ரெஸ்க்கு போட்டுக்கலாம்ல. அப்புறம் இங்கே ஒரு குட்டி மாட்டல் செட்டு, அப்புறம் இங்கே ஒரு ஜுவல்லரி செட்டு, இது ஒரு ஜுவல்லரி செட்டு, இது ஒரு ஜுவல்லரி செட்டு. எனக்கு வந்துட்டு ரொம்ப பெரிய நெக்லஸ் போட்டாலும் பிடிக்காது. ரொம்ப குட்டியாக இப்போ இன்றைக்கி நான் போட்டிருக்கேன் இல்லையா, இதை நான் இழைச்சதுனால மட்டும்தான் போடுறேன். இதெல்லாம் வாங்கி வச்சு ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஆனால் வந்துட்டு எனக்கு குண்டாக இருந்ததுனால வந்து சதை இங்கே நிறையா இருக்க மாதிரி இருக்குமா, போடவே முடியல. பட் இன்றைக்கி போட்டோடனே நானே கொஞ்சம் நல்லா இருக்குது அப்படின்ற மாதிரி ஃபீல் பண்ணேன். அதனால் எனக்கு இன்றைக்கி பிடிச்சிருந்துச்சு. ஸோ அதனால் இனிமேல் குட்டி நெக்லஸ்லாம் நிறையா போடலாம். ஸோ இது அதோட இயரிங்ஸ் இருக்குது ரெண்டும். அதுக்கப்புறம் இதில் வந்துட்டு குட்டி ஸ்டிக்கர் கேட்டிருந்தேன். ஸோ அதனால் அது ஒரு குட்டி ஸ்டிக்கர் ஒன்று வாங்கி கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த சைஸ் தான் நான் கேட்டேன்னு நினைக்கிறேன், அதனால் அதே சைஸ் தான் வாங்கியிருக்காங்க. அப்புறம் இது வந்து ஒரு இன்விசிபிள் நெக்லஸ் ஒன்று, அதுக்கப்புறமா 2 இயரிங்ஸ். ஸோ இதுதான் இந்த பெட்டியில் இருந்தது. அடுத்த பெட்டி என்ன இருக்குன்னு சொல்லிட்டு பார்க்கலாம்.
இந்த ஓ my God, இந்த பெட்டிலையும் எதையோ வாங்கி வச்சுருக்காங்க. ஸ்வீட்டு வேணான்னு சொன்னனே. இது ஏதோ மாவு மாதிரி வச்சுருக்காங்க, என்னன்னு தெரியல. நெய் உருண்டை மாவாக இருக்கும்னு நினைக்கிறேன். அம்மா செஞ்சதாக இருக்கும்னு நினைக்கிறேன், தெரில, பார்க்கணும். எஸ், 2 பாக்கெட் மாவு வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு ஒயிட் கலர் ட்ரெஸ் இருக்குது. இதுதான் ரொம்ப ரொம்ப ஸ்பெஷலான ட்ரெஸ், லாங் ட்ரெஸ். அதுக்கப்புறமா பசங்களுக்கு அவங்களோட இதில் ரூமில் மாட்டுறதுக்காக கொஞ்சம் ஒரு வேர்டிங்ஸ் இருக்கிற மாதிரி ஒரு இது வாங்கியிருக்கேன். இது வந்து இது ரெண்டும் நான் என்னன்னு சொல்லிட்டு உங்களுக்கு மாட்டும் போது நான் ஷார்ட்ஸில் வந்து காட்டுறேன் என்னன்னு சொல்லிட்டு. அப்புறம் வீட்டிலேருந்து புளி கேட்டிருந்தோமா, ஸோ புளி வந்து கொடுத்து விட்ருக்காங்க. அவ்வளோதான், புளி முடிஞ்சிருச்சு, வேறு எதுவும் இல்லை. ஆல் டன் இந்த பார்சல். ஸோ எது இதெல்லாம் எங்கே வாங்கினேன் என்னன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சீக்கிரமாக ஷார்ட்ஸில் ஷேர் பண்ணும்போது லிங்க் கொடுக்குறேன். அப்படி இல்லை அப்படின்னாலும் இந்த வீடியோக்கு கீழே நீங்கள் ஏதாவது பார்த்துட்டு உங்களுக்கு லிங்க் வேணும்னாலும் சொல்லுங்கள், நான் ஏதாவது லிங்க்லாம் கொடுக்குறேன். இது ஏதோ ஒரு புக்கு ஒன்று வச்சுருக்காங்க, தமிழ் இங்கிலீஷ் தமிழ் புக்கு வச்சுருக்காங்க. கபிலன் கவனுக்கு அடுத்த வருஷம் சொல்லித் தரதுக்கு செகண்ட் கிரேடோட, நம்ம ஊர் செகண்ட் கிரேடோட புக்கு. ஸோ அவ்வளோதான், ஆல் டன். ஊரில் இருந்து பார்சல் வந்தாவே ஹாப்பி தான் இல்லை, என்ன இருந்தாலும். ஐயோ எனக்கு சந்தோஷமாக இருக்குது. ஓகேங்க, இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்து என்ன மாதிரி வீடியோஸ் வேணும் அப்படின்றது கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இங்கே பார்த்ததில் உங்களுக்கு ஏதாவது பிடிச்சிருந்துச்சுனாலும் எனக்கு கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். Thank you.